என் அன்பு பிள்ளையே, நீ இன்று மனதின் ஆழத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையோடு இருக்கிறாய். நீ புரிந்து கொள்ள முடியாத கேள்விகளால் உன் மனது குழம்பி போயிருக்கிறது. இது எப்படி முடியும்? இது எப்போதுதான் தீரும்? நீ என்ன தவறு செய்தாய் என்று உன் எண்ணங்களே உன்னை துன்புறுத்துகிறது. ஆனால் இன்று நான் நீண்ட நேரமாக உன் ஜெபத்தை கேட்டிருக்கிறேன். உன் வாயால் மட்டுமல்ல, உன் மனதின் குமுறலால், உன் கண்களிலிருந்து வெளியேறிய அந்த மௌன கண்ணீரால் கூட நீ என்னிடம் பேசுகிறாய். நான் அதையும் கேட்டிருக்கிறேன். நீ ஏன் இந்த கடினமான பாதையில் நடக்க வேண்டும் என்று நீ என்னை கேட்கிறாய். நீ தவறெதுவும் செய்யவில்லை என்பதையும் நீ என் மீது சிந்திக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. நீ வலிமையுள்ளவனாக மாற நான் அனுமதித்த ஒரு கட்டம் அது. நீ தனியாக அல்ல. இந்த இடத்தில் கூட நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தவிக்கிறாய். உனக்கு ஒரு பதில் வேண்டும், ஒரு முடிவு வேண்டும். அதனால் நீ ஜெபிக்கிறாய். ஆனால் பதில் வருவது தாமதமாகிறதென்கிறாய். அது தாமதம் இல்லை என் பிள்ளை. நேரம் சரியானதாய் வந்தால் நான் வேலை செய்கிறேன். வானம் தாமதிப்பதில்லை. வாழ்க்கையின் உண்மையான சுகத்தை தரும் தருணத்தில்தான் நான் என் திட்டங்களை நிறைவேற்றுகிறேன். உன்னால் முடியவில்லை என்ற தருணத்தில் நான் தலையிடுகிறேன். நீ முயன்றும் முடியாததை நான் செய்வேன். நீ அழுத பின் சிரிக்கத் தொடங்குவாய். நீ இழந்ததை விட அதிகமாக பிரசாதம் தருவேன். நீ சந்திக்கும் பிரச்சனை வெறும் தண்டனை அல்ல, அது வெற்றிக்கான பயிற்சி. நீ என் குழந்தையாதலால் நான் உன்னிடம் தூண்டுதலோடு பேசுகிறேன். உனது வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை திறக்கும் முக்கியம் என்னிடமே இருக்கிறது. உன்னால் அவற்றை திறக்க முடியவில்லை. ஆனால் நான் திறக்கிறேன். நீ தாழ்த்தப்பட்டாய் என்கிற உணர்வோடு இருக்கிறாய். உன்னை எதிலும் யாரும் மதிக்கவில்லை என்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ பொக்கிஷம், நீ அழகு, நீ என் இதயத்தில் என் இரத்தத்தால் எழுதப்பட்டவன். நீ பார்த்த இந்த பிரச்சனை இது முடிவல்ல, புதிய துவக்கம். நீ பிரச்சனையில் சிக்கிக் கொண்டாய் என்று நினைக்கலாம். ஆனால் அதிலிருந்தே மீட்டெடுப்பவர் நான். நீ தவறு செய்திருந்தாலும் நான் மன்னிக்கிறேன். நீ வழியை இழந்திருந்தாலும் நான் திருப்புகிறேன். நான் ஒரு திருப்பு முறையின் தேவனாக இருக்கிறேன். இன்று வரை நீ சந்தித்த பிரச்சனைகள் நீ இழந்தது போல் தோன்றினாலும் நான் செய்யப்போகும் வேலை உன்னை தூக்கி உயர்த்தும். நீ இழந்த நேரத்தையும் மீட்டெடுக்கிறேன். நீ இழந்த மகிழ்ச்சியையும் மீட்டளிக்கிறேன். நீ என் பிள்ளை என்பதற்காகத்தான். பிரச்சனைகள் உன்னை அழிக்க முடியாது. அவை உன்னை வலிமையாக்க மட்டுமே செய்யும். இன்று வரை மூடிய கதவுகள் இனிமேல் திறக்கப்படும். நீ பார்த்த தடைகள் தொடக்கமாக மாறும். நீ கேட்டதற்கும் மேலாகவே நான் கொடுக்கிறேன். நீ எதிர்நோக்கும் பிரச்சனைக்கு மேலானது நான் தரும் சமாதானம். நீ கேட்ட உதவிக்கு மேலானது நான் தரும் ஆசீர்வாதம். நீ ஆறாமல் அழுகிற அந்த நேரத்தில் கூட நான் என் அருளின் பாய்ச்சலை தந்திருக்கிறேன். அதை உணர்வாய். பிரச்சனை நீண்ட நாட்களாக இருந்தால் கூட இன்று அதன் முடிவாக மாறும் நாளாக நான் ஆக்குகிறேன். நீ நினைக்கும் அளவிற்கு தாமதமாகிவிட்டது போல தோன்றலாம். ஆனால் என் வேலை தாமதமானது அல்ல. அது நேரத்தில் வரும். நீ விரைந்து ஓடினாலும் நான் முன்னே சென்று பாதையை தயாரிக்கிறேன். நீ மெதுவாக நடந்தாலும் நான் கூடவே நடக்கிறேன். எந்த பிரச்சனையிலும் நீ தனிமையில் இல்லை. நான் இருக்கிறேன். நான் பேசுகிறேன். நான் செய்கிறேன். நான் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றும் வேளை வந்துவிட்டது. பிரச்சனை இருந்த இடத்திலேயே பிரகாசம் வரும். நீ அழுத இடத்தில் ஆசீர்வாதம் பிறக்கும். அதிகாலையில் வரும் ஒளி போல நான் உன் இருளில் வெளிச்சமாக வருகிறேன். மாற்றம் உறுதி. வெற்றி உனதாயிருக்கும். பிரச்சனை தீரும். பிரச்சனையின் நடுவே நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருவனாய் அல்ல, நீ என் பிள்ளை. அதனால்தான் ஏதுபட்ட பிரச்சனையாயினும் உனக்காக நான் பேசுகிறேன். உன்னை விடுவிக்கிறேன், உயர்த்துகிறேன், நடத்துகிறேன். என் வார்த்தையை நம்பு. அது உனக்கு வெளிச்சமாயிருக்கும். பிரச்சனை முடிவடையும். அதன் மூலம் நீ புதியதாக காத்திருக்கும் வாழ்க்கையில் நுழைவாய். என் பிள்ளையே, நீ எந்த பிரச்சனையிலும் இருக்கிறாயோ அந்த இடத்திலிருந்தே நான் உன்னை பார்த்துக் கொண்டு இருக்கிறேன். உனது உள்ளத்தில் சொல்ல முடியாத வலி உள்ளது. மற்றவர்கள் பார்க்கிறதெல்லாம் ஒரு புன்னகைதான். ஆனால் அந்த புன்னகைக்குப் பின்னால் இருக்கும் உன் சோகம், உன் பதட்டம், உன் பயம், உன் குழப்பம், அவையெல்லாம் எனக்குத் தெரியும். நீ எதிர்கொள்கிற பிரச்சனைகள் சிறியதல்ல. கடனானாலும், உடல் நலமல்லாத நிலையானாலும், உணர்வுச் சுமையானாலும், குடும்ப பிரச்சனையானாலும், நீ வாழும் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. நீ கூறும் ஜெபங்கள் ஓயாமல் இருந்து இந்த பிரச்சனை முடிவடையும் நாள் எப்போது? அந்த ஜெபங்களை நான் கேட்டுள்ளேன். நீ என்னை நோக்கி கூவுகிறாய், ஓர் வழியைக் காண்பி தேவனே. அந்த வரிகளை நான் விட்டு வைக்கவில்லை. நான் உனக்காக ஒரு வழியைத் திறக்கிறேன். உனது பிரச்சனைகள் வெறும் சோதனைகளல்ல. அவை உனது ஆவிக்குரிய உறுதியை வளர்க்கும் கருவிகள். நீ வீழ்ந்துவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை எடுப்பதற்காக காத்திருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ ஒருவனாய் பிரச்சனையை எதிர்கொள்கிறாய் என்றால், அதை வெல்ல நான் உன் பக்கமாக நிற்கிறேன். நீ கண்ணீரில் இருக்கிறாய் என்றால், அந்த கண்ணீரை துடைக்கும் கரம் நான்தான். நீ மர்மமான கேள்விகளுடன் இருக்கிறாய் என்றால், அதற்கான பதில்கள் நானாகவே வருகிறேன். நீ செய்யும் ஜெபங்களை எல்லாம் நான் எண்ணுகிறேன். நீ ஆளாகத் தேவையில்லை. உன் உள்ளத்தின் ஓசையைக் கேட்கவே நான் வல்லவராக இருக்கிறேன். நீ வேதனையை உணரும்போது நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ உற்சாகமின்றி இருக்கும்போது நான் உன்னை ஊக்குவிக்கிறேன். நீ எத்தனை நாட்கள் காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். காத்திருக்கிற உன் கைகளில் ஆசீர்வாதம் நிறைந்து வாரும். நீ எதிர்பார்த்த நேரத்திலேயே நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ இல்லாததிலிருந்து நிறைந்தவராக மாறுவாய். நீ அழுத இடத்தில் சிரிப்பாய். நீ வீழ்ந்த இடத்தில் நிமிர்வாய். எந்த பிரச்சனை வந்தாலும் நீ என்னை நீங்காத வரைக்கும் அது உன்னை வெல்ல முடியாது. உன் அடுத்த கட்ட வளர்ச்சி இந்த சோதனையின் பிறகே வரப்போகிறது. மனிதர்கள் உன்னை விட்டுவிடலாம். உனக்காக ஜெபிக்கிறவர்களே சில சமயம் உன்னை மறக்கலாம். ஆனால் நான் உன்னை மறப்பதில்லை. நான் உன் குடும்பத்தை பார்க்கிறேன். நான் உன் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துகிறேன். நான் உன் உடல் நலத்திற்கு நிவாரணம் தருகிறேன். நான் உன் எதிர்காலத்தை நம்பிக்கையோடு நிரப்புகிறேன். நீயும் சில நேரம் என்னை நம்ப முடியாத அளவுக்கு இயற்கை விரோதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாய். ஆனால் என் செயல் என்பது இயற்கைக்கு மீறிய வெற்றிகள். நீ பார்க்கிறவைகளால் அல்ல. நான் வாக்குத்தத்தம் கொடுத்தவனாக நான் பேசுகிறேன். நீ வெற்றி பெறுவாய். நீ காத்திருந்த ஆசீர்வாதங்களை உணர்வாய். நீ தவிக்காமல் தைரியமாக நடக்குவாய். இது உன் வீழ்ச்சியின் நேரம் அல்ல.
இது உன் உயர்வின் துவக்கம். உன் வாழ்க்கையில் இன்று வருகிற நிமிடம் தீர்க்கமான திருப்பத்தை தரும். உன் பிரச்சனைக்கு முடிவு வரும். என் பிள்ளை, உன் கண்ணீரை மாற்ற ஒரு வலிமையான உத்தரவு வானத்தில் இருந்து வருகிறது. உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். உன் குரல் கீதமாக மாறும். உன் வழி விசாரணையாக மாறும். உன் பெயர் பெருமையாக மாறும். இனிமேல் நீ துக்கத்தின் கீழ் அல்ல, ஆசீர்வாதத்தின் மேல் வாழ்வாய்.